அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு தர்மமும் நியாயமும். தர்மமும் நியாயமும் தன்னகத்தே கொண்டிருந்தால், தர்மமும் நியாயமும் தன்னகத்தே கொண்டிருந்தால் தைரியம் என்பது தானாக வந்துவிடும். தனித்து நின்றாலும் துணிச்சலும் துணை நிற்கும். தனித்து நின்றாலும் துணிச்சலும் துணை நிற்கும். தலைநிமிர்ந்து வாழ்ந்திடவும் தனித்தன்மை வெளிப்படுத்தும். அவரவர்க்கு ஏற்றபடி நியாயங்கள் வேறுபடும். அவரவர்க்கு ஏற்றபடி நியாயங்கள் வேறுபடும். அநியாயம் கூட அவரவர்க்கு நியாயப்படும். உண்மையான நியாயம் ஓரமாக ஒதுங்குவதால், உண்மையான நியாயம் ஓரமாக ஒதுங்குவதால் தர்மம் ஒன்றே தலைநிமிர்ந்து வாழ வைக்கும். உந்தன் நியாயத்தை தர்மப்படி கடைபிடித்து, உந்தன் நியாயத்தை தர்மப்படி கடைபிடித்து உலகினில் நீ வாழ்ந்து உயரத்தை எட்டிவிடு. தலைநிமிர்ந்து நீ வாழ தடங்கல்கள் வந்தாலும், தலைநிமிர்ந்து நீ வாழ தடங்கல்கள் வந்தாலும் நிலைகுலைந்து போகாமல் நியாயமாக எதிர்த்து நில்லு. தடங்கல்கள் வரும்போது தாழ்ந்து போக எண்ணாதே. தடங்கல்கள் வரும்போது தாழ்ந்து போக எண்ணாதே. முடங்கிவிடும் உன் வாழ்க்கை முன்னேற்றம் காணாமல். பணிந்து நீ சென்றால் பலரும் உனை ஏய்ப்பர். பணிந்து நீ சென்றால் பலரும் உனை ஏய்ப்பர். நினைந்து செயல்புரிந்து நேர்வழியில் நீ உயர். தர்மமும் நியாயமும் தன்னகத்தே கொண்டிருந்தால் தைரியம் என்பது தானாக வந்துவிடும். தனித்து நின்றாலும் துணிச்சலும் துணை நிற்கும். தலைநிமிர்ந்து வாழ்ந்திடவும் தனித்தன்மை வெளிப்படுத்தும். அவரவர்க்கு ஏற்றபடி நியாயங்கள் வேறுபடும். அநியாயம் கூட அவரவர்க்கு நியாயப்படும். உண்மையான நியாயம் ஓரமாக ஒதுங்குவதால் தர்மம் ஒன்றே தலைநிமிர்ந்து வாழ வைக்கும். உந்தன் நியாயத்தை தர்மப்படி கடைபிடித்து உலகினில் நீ வாழ்ந்து உயரத்தை எட்டிவிடு. தலைநிமிர்ந்து நீ வாழ தடங்கல்கள் வந்தாலும் நிலைகுலைந்து போகாமல் நியாயமாக எதிர்த்து நில்லு. தடங்கல்கள் வரும்போது தாழ்ந்து போக எண்ணாதே. முடங்கிவிடும் உன் வாழ்க்கை முன்னேற்றம் காணாமல். பணிந்து நீ சென்றால் பலரும் உனை ஏய்ப்பர். பணிந்து நீ சென்றால் பலரும் உனை ஏய்ப்பர். நினைந்து செயல்புரிந்து நேர்வழியில் நீ உயர். நினைந்து செயல்புரிந்து நேர்வழியில் நீ உயர். வணக்கம்.